ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் வரங்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக பெயர் ஜீவகன், படிப்பு பிஇ, வேலை சென்னையில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. மாத வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் பன்னெண்டு இருபத்தி அஞ்சு பிஎம். பிறந்த கிழமை வியாழன். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் மூணாம் பாதம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு எட்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க சகோதரி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கந்தசாமி, தாயின் பெயர் கோமதி பரிமாலா. வேட்டுவ கவுண்டர்ல சாந்தப்படை வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் கண்டியம்மன், புளிய மரத்தான் புகழூர். முகவரி திருக்காடுதுறை கொடுமுடி. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்ச பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் கோபாலகிருஷ்ணன், படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை ஐடியில் ஒர்க் பண்றாங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. பிறந்த நேரம் ஆறு ஐம்பத்தி அஞ்சு பிஎம். பிறந்த கிழமை ஞாயிறு. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் மூணாம் பாதம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கும் எட்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க ஒரே பையன்தான். தந்தை பெயர் அவனாசியப்பன், தாயின் பெயர் கண்ணம்மாள். வேட்டுவ கவுண்டர்ல பாட்டாளி வேட்டுவருங்க. குலதெய்வம் ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன். முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் ஒரு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் நவநீத கிருஷ்ணன், படிப்பு பிஇ, வேலை கோயம்புத்தூர் விப்ரோல ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் இரண்டு ஐம்பத்தி நாலு ஏஎம். பிறந்த கிழமை சனி. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம் ஒன்னாம் பாதம், லக்னம் துலாம். இவங்களுக்கு எட்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ஆறுமுகன், தாயின் பெயர் சுப்புலட்சுமி. வேட்டுவ கவுண்டர்ல அந்தி வேட்டுவருங்க. குலதெய்வம் கரிகாளி அம்மன். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது சென்ட் நிலம் இருக்குங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்ச நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் சதீஷ்குமார், படிப்பு பிஇ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பிறந்த நேரம் அஞ்சு நாற்பது பிஎம். பிறந்த கிழமை சனி. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி ஒன்னாம் பாதம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் மாரப்ப கவுண்டர், தாயின் பெயர் சரோஜா. வேட்டுவ கவுண்டர்ல பாண்டிய வேட்டுவருங்க. குலதெய்வம் கன்னிமார். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பன்னெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடி. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்சு நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் அருண்குமார், படிப்பு பிஇ, வேலை ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. பிறந்த நேரம் நாலு ஐம்பத்தி அஞ்சு பிஎம். பிறந்த கிழமை ஞாயிறு. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை இரண்டாம் பாதம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க.
தந்தை பெயர் கனகராஜ், தாயின் பெயர் ராசாத்தி. வேட்டுவ கவுண்டரில் காட்டு வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் ஸ்ரீ பொங்காளி அம்மன் கருப்பண்ணசுவாமி கோவில். முகவரி சென்னிமலை. சொத்து விவரம் மூணு வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டெக்ஸ்டைல்ஸ் வச்சு ரன் பண்ணுறாங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சரவணகுமார், படிப்பு பிஇ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். பிறந்த தேதி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் இரண்டு ஐம்பத்தி நாலு பிஎம். பிறந்த கிழமை திங்கள். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை ஒன்றாம் பாதம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ஆண்டமுத்துவள்ளல், தாயின் பெயர் தனபாக்கியம். வேட்டுவ கவுண்டரில் குன்னாடி வேட்டுவருங்க. முகவரி புகழூர். சொத்து விவரம் பன்னெண்டு ஏக்கர் நிலம் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ படித்து நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சந்தோஷ், படிப்பு பிஇ, வேலை விப்ரோல சீனியர் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி எழுபத்தேழாயிரம். பிறந்த தேதி அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் ஆறு ஏஎம். பிறந்த கிழமை ஞாயிறு. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி மூணாம் பாதம், லக்னம் மகரம். இவங்களுக்கு எட்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க ஒரே பையன்தான். தந்தை பெயர் சந்திரசாமி, தாயின் பெயர் மோகனாம்பாள். வேட்டுவ கவுண்டரில் சிறுத்தலை வேட்டுவருங்க. குலதெய்வம் ஸ்ரீ தேவி அம்மன். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் தாமரை கண்ணன், படிப்பு பிஇ, வேலை பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி பதிமூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் ஆறு நாற்பத்தி ஆறு. கி பிறந்த கிழமை ஞாயிறு. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி இரண்டாம் பாதம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் ராமசாமி, தாயின் பெயர் கமலவேணி. வேட்டுவ கவுண்டரில் பிச்சை வேட்டுவருங்க. குலதெய்வம் பச்சை நாயகி அம்மன். முகவரி சத்தி. சொத்து விவரம் ஒரு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த குடும்ப வருமானம் இரண்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் யுவராஜ், படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காருங்க. வேலை சென்னையில் டிசிஎஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஐம்பத்தி அஞ்சாயிரம். பிறந்த தேதி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு பிஎம். பிறந்த கிழமை சனி. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம் ஒன்றாம் பாதம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் விஜயகுமார், தாயின் பெயர் சாந்தி. வேட்டுவ கவுண்டரில் பாட்டாளி வேட்டுவருங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரகாளி அம்மன். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் ஒரு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் ஜெயராம், படிப்பு பிஇ, வேலை சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் இரண்டு லட்சம். பிறந்த தேதி பதினொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் ஏழு இருபத்தி ஒன்று பிஎம். பிறந்த கிழமை சனி. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ராஜாமணி, தாயின் பெயர் பாக்கியலட்சுமி. வேட்டுவ கவுண்டரில் பீச்சை வேட்டுவருங்க.
குலதெய்வம் பூங்குழலி அம்மன். முகவரி சத்தி. சொத்து விவரம் சொந்த வீடு நாலு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் ஒர்க் பண்ணுற பொண்ணாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.